Hi hello friends, welcome to my channel. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
This video sponsored by Genreviews.
இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, துளசி கல்யாணம். அதாவது லட்சுமிக்கும் விஷ்ணு பகவானுக்கும் கல்யாணம் நடக்கிற பூஜை தான் இன்றைக்கி. இது வந்து எப்போ பண்ணணும்னா, கார்த்திகை மாதம் வந்து துவாதசியில் வந்து இந்த கல்யாணம் நடக்குங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து ஐப்பசி மாதமே வந்துடுது. அதாவது நவம்பர் 12ஆம் தேதி காலையில் ஏகாதசி திதியும், அப்புறம் வந்து 1 மணிக்கு மேலே வந்து துவாதசி வரும், அந்த திதி வருதுங்க. அப்போ தான் இந்த பூஜை பண்ணலாம். இந்த நாளில் லக்ஷ்மி விஷ்ணு பகவானுக்கு கல்யாணம் பண்ணுற பூஜை பண்ணால் வீட்டில் எந்த தீராத கஷ்டம் இருந்தாலும் தீர்ந்துருங்க, செல்வம் பெருகும். அப்புறம் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு யாராவது இருந்தீங்கன்னா அவங்க இந்த பூஜையை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கல்யாணம் வந்து சீக்கிரமாக நடக்கும். நான் வந்து நார்த் சைடு இருக்கிறதால இந்த பூஜையை வந்து நார்த் சைடில் எப்படி பண்ணுறாங்களோ அதை மாதிரி பண்ணுறேன். அவங்க இங்கே வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, இந்த கரும்புலாம் வச்சு கன்னா பூஜைன்னு சொல்லுவாங்க. கரும்புலாம் வச்சு அப்புறமா துளசிக்கு நெய்வேத்தியம் ஏதாவது உங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒன்று பண்ணி. ஆனால் இங்கே வந்து சாப்பாடு படைக்கவே மாட்டாங்க. அரிசி கொஞ்சம் கூட யூஸ் பண்ணக்கூடாது. அரிசி யூஸ் பண்ணாமல் வந்து வேறு ஏதோ பொருள் வந்து வச்சு நம்ம கும்பிடலாம். அதாவது சேமியா பாயாசம் அது மாதிரி தான் இங்கே பண்ணுவாங்க. அதேமாதிரி கோலமும் அரிசி மாவில் போட மாட்டாங்களாம், நார்மல் கோலம் போடலாம், அவ்வளோதான். அதேமாதிரி பண்ணி இங்கே வந்து நல்லா என்ன சொல்கிறது, விளக்கெல்லாம் ஏற்றிட்டு விரதம் இருந்து தான் இந்த பூஜையை பண்ணுவாங்க. அப்படின்னா தான் முழு பலனும் கிடைக்குமா. ஆமாங்க, இப்போ இங்கே வந்து நார்த்தில் நான் பண்ண இது தாங்க ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன் நான். இந்த துளசி கல்யாணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இந்த துளசி பூஜை பண்ணும்போது ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணும்போது என்னெல்லாம், அதாவது பொட்டு, பூ, வளையல் இது மாதிரி எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ உங்களால் முடிஞ்சது எது வேணாலும் வாங்கி அந்த துளசி மரத்தில் வந்து வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். அப்புறம் வந்து நெய்வேத்தியத்தில் நெய் போட்டு விளக்கேற்றி வைக்கலாம். விஷ்ணு பகவான் ஃபோட்டோ வச்சு அப்புறமா லட்சுமி ஃபோட்டோ இருந்தாலும் வச்சு நீங்கள் பூஜையை பண்ணலாங்க. விரதம் இருந்து பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. விரதம் இருக்க முடியலன்னா நீங்கள் தண்ணி குடிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் பால் இல்லை பழம் இது மட்டும் சாப்பிட்லாங்க. ஆனால் சாப்பாடு அன்றைக்கி ஃபுல்லாகவே சாப்பிடக்கூடாதான். மற்றபடி தோசை இது மாதிரி அரிசியில் செஞ்சது எதுவுமே சாப்பிட முடியாது. மற்றபடி பூரி இது மாதிரி ஏதாவது இருந்தால் சாப்பிட்லாம். ஆனால் நான் இங்கே வந்து எதுவும் சாப்பிட்லங்க. அந்த பழம் அந்த பிரசாதம் மட்டுமே சாப்பிட்டுட்டு நான் இருந்துட்டேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.